அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிற போது முதல் முதலில் டான்சி வழக்கை போட்டவனே நான் தான். அந்த வழக்கிலே கீழ்கோர்ட்டிலே அம்மையாருக்கு தண்டனை கிடைத்தது. இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் அந்த அம்மையார் போட்டியிட்டார். முதலமைச்சராக தண்டனை பெற்றிருந்த காரணத்தால் வர முடியவில்லை. ஆட்சி அமைந்தவுடன் அவசர அவசரமாக சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்து அம்மையாருக்கு விடுதலை கொடுத்தது. ஆனால் நான் விடவில்லை. உச்ச நீதிமன்றத்திற்கு அப்பீலுக்கு சென்றேன். அங்கே ஜெயலலிதா சரணடைந்து டான்சி நிலத்தை ஒப்படைக்க செய்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த உச்ச நீதிமன்றத்திலே ஜெயலலிதாவை கடுமையாக கண்டித்து விட்டார்கள். அது ஒரு கேஸ். அதற்கடுத்து அம்மையாருக்கு சொத்து குவிப்பு வழக்கு நடைபெற்றது. கீழ்கோர்ட்டில் இருக்கிற நீதிபதி குன்கா என்பவர் நான்காண்டு கால தண்டனை கொடுத்தார். அவசர அவசரமாக கர்நாடகா ஹைகோர்ட்டில் கணக்கிலே புலியான குமாரசாமி என்ற ஒரு நீதிபதி ஜெயலலிதாவை விடுதலை செய்தார். திமுக சார்பிலே உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றோம். நாலு வருடம் கன்ஃபார்ம் ஆகி சசிகலா தண்டனை அனுபவிச்சு வந்தார்கள். இது வரலாறு. இதை தெரிந்து கொள்ளாமல் எடப்பாடி துள்ளுகிறார். இங்கே பேசிய சேகர்பாபு நேற்றைய தினம் அவர் கொடுத்த பேட்டி நான் முதலமைச்சருடைய அறையிலே இன்றைக்கு உட்கார்ந்து கேட்டேன். அவ்வளவு சிறப்பாக வக்கீல் கூட சொல்ல முடியாத பாயிண்ட் எல்லாம் சொன்னார். இந்த திருப்பரங்குன்றத்திலே இன்றைக்கு அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்களே, இந்த தீர்ப்பு எப்பொழுது வந்தது? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இரண்டு நீதிபதிகள் அமர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே இரண்டாயிரத்தி பதினாலில் துவக்கப்பட்ட அந்த வழக்கு இரண்டாயிரத்தி பதினேழிலே தீர்ப்பு சொல்கிறார்கள். அந்த தீர்ப்பு தருகிற போது ஆட்சியிலே இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. நான் கேட்கிறேன், இவ்வளவு குதிக்கிற எடப்பாடிக்கு, அறிக்கை விடுகிற எடப்பாடிக்கு உனக்கு சொரணை இருந்திருந்தால், அந்த தீர்ப்பு தவறானது என்று சொல்லியிருந்தால் உன் ஆட்சியின் சார்பிலே அப்பீலுக்கு போயிருக்க வேண்டியதானே, போனாயா? ஆக ஜெயலலிதாவுடைய ஆட்சியிலே எந்த உத்தரவு போட அம்மையார் அவர்கள் ஆட்சியில் அபிடவிட் தாக்கல் பண்ணாங்க, அந்த அம்மா ஆட்சியில் தான் கவுண்டரை போடுறாங்க. ஆக இந்த தீர்ப்பின் வாயிலாக கண்டன அறிக்கை விட்டுகிற மூலமாக, அதுவும் இன்னைக்கு போய் அம்மையாருடைய நினைவு நாள், இந்த நினைவு நாளில் ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்யக்கூடிய வகையிலே ஒரு அறிக்கையை எடப்பாடி விட்டிருக்கிறார் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அம்மையாருக்கு செய்கிற துரோகம், அம்மையாரை விட நீ என்ன பெரிய அறிவாளியா, அறிவுலக மேதையா? அந்த அம்மையாருக்கு தெரியாததா?
அதே நான் திரும்பி கேட்க விரும்புகிறேன். நேரம் இல்லாத காரணத்தினால் ஒன்றை மட்டும் நான் கேட்க விரும்புகிறேன். எந்த நீதிபதியினுடைய தீர்ப்பை வைத்துக் கொண்டு இவ்வளவு ஆட்டம் போடுகிற எடப்பாடியாக நான் நேரடியாக ஒரு கேள்வி கேட்கிறேன். இதே நீதிபதி தான் கரூரிலே ஒரு கோயில் வழக்கிலே ஒரு தீர்ப்பு சொன்னார். என்ன தீர்ப்பு தெரியுமா? கோயிலில் இருக்கின்ற பிராமணர்கள் சாப்பிட்டு விட்டு போட்ட எச்சலையில் உருண்டால்தான் நீங்கள் மோட்சத்துக்கு போக முடியும் என்ற தீர்ப்பை சொன்னவர் தான் இந்த நீதிபதி. எந்த நீதிபதி கலவரத்துக்கு காரணமான ஒரு தீர்ப்பை வழங்கினார் என்று எல்லோரும் பேசுகிறோமோ அதே நீதிபதி தான் எடப்பாடி அவர்களே கரூரிலே ஒரு கோயிலே போடப்பட்ட வழக்கிலே பிராமணன் சாப்பிட்டு விட்டு போட்ட எச்சை அலையில் உருண்டால்தான் புண்ணியம் கிடைக்கும் என்று தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். உள்ளபடியே அந்த தீர்ப்பை எடப்பாடி மதிப்பதாக இருந்தால் எச் ராஜா சாப்பிட்டு விட்டு போட்ட எச்சை அலையில் எடப்பாடி உருள தயாரா? அவர் பிராமணர். அவ்வளவு சொரணை, அவ்வளவு வீரம், முருகன் மீது அவ்வளவு பக்தி பாசம் எடப்பாடிக்கு இருந்தால் எச் ராஜா சாப்பிட்டு போட்ட எச்சலையில் நாளை காலையில சட்டையை கழட்டி உருண்டால் அவரை மதிக்க பாராட்ட நான் தயாராக இருக்கிறேன் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.